Hi friends, welcome to Krisha Metal Shop. So இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அந்த அழகான அகல் விளக்கு கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய அகல் விளக்கு. ஸோ இதோட சைஸ் மெஷர்மெண்ட் இது எல்லாமே பார்க்கலாம். ஸோ என்னோட நிறைய பூஜா வீடியோஸில் வந்து நான் வந்து காமிச்சிருக்கக்கூடிய அந்த விளக்கு வந்து நிறையா பேர் ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட சைஸ் மெஷர்மெண்ட், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன அந்த குட்டி அகல் விளக்கு வந்து இதுதான். ஸோ என்னோடய எல்லா பூஜா வீடியோஸ்லையுமே நீங்கள் வந்து பார்த்தது வந்து இந்த விளக்கு தான் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இது வந்து நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து பியூர் பிராஸ் மெட்டீரியல் தான் இது. ஸோ நம்ம பொதுவாகவே முருகருக்கு தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா 6 அகல் விளக்கு வந்து நம்ம ஏற்றுவோம். ஸோ அது வந்து இப்போ நான் வந்து பூஜை அறையில் இந்த குட்டி விளக்கு வச்சு தான் நான் காமிச்சிருந்தேன். ஸோ அதுலேருந்தே நிறைய பேர் வந்து இந்த விளக்கு வேணுங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ரீசெண்டாக இப்போ நான் அவைலபிலிட்டி இருக்குன்னு சொன்னதுமே எல்லாருமே ஆர்டர் போட்டு இதை வாங்கிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட சைஸ் மெஷர்மெண்ட்டையும் பார்த்துடலாங்களா? ஸோ இந்த தீபத்தோட ஸ்கேல் மெஷர்மெண்ட்டில் அந்த அகலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து ஒரு 4 சென்டிமீட்டர் வரும் ஃப்ரெண்ட்ஸ் அகலம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா திக் மெட்டீரியலாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து வளையிற அளவுக்குலாம் இருக்காது. குவாலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ நான் அந்த பிளேட்டில் வச்சு காமிக்கிறனால நிறையா பேர் இந்த பிளேட்டை பற்றியும் கேட்பீங்க. ஸோ நான் அதோட மெஷர்மெண்ட்டு நான் வேணால் சொல்லிடுறேன். இப்போது இதை ஸ்கேலில் மெஷர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 சென்டிமீட்டர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த அளவுக்கு அகலம் இருக்கக்கூடியது. ஸோ இந்த சைஸில் இருக்கக்கூடிய பிளேட்டாக இருந்தால் தான் நம்ம இந்த அழகாக இந்த 6 தீபத்தையும் வந்து நம்ம வச்சு நம்ம தீபம் ஏற்ற முடியும். ஏன்னா ஒரு சிலர் வந்து இது போல் இந்த தீபத்தை வந்து இந்த பிளேட்டில் வைக்கிறதுக்கும் வந்து கேட்பீங்க. நம்ம சென்டரில் அழகாக வேலும் வச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த 4 இன்ச் ஹைட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேல் தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது போல் நீங்கள் அந்த பிளேட்டில் வச்சுட்டு அழகாக தீபம் ஏற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த 6 agal deepam செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 390 ரூபா வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பார்த்த இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தேவைப்படுது, வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட ஷாப் நம்பர் 8220937732 நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொரியர் மூலியமாக இந்த ப்ராடக்ட்டை உங்கள் வீட்டுக்கு சேஃபாக சென்ட் பண்ணி விட்டுருவோம்.